ஹாய் ஹலோ வணக்கம். இன்றைக்கி சூப்பரான ரெசிபி தான் பார்க்க போகிறோம். கனவா மீன் பொரியல் யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு சொல்லுங்கள். அதுக்கு தேவையான பொருட்கள்: இரண்டு பல்லாரியை பொடிசை நறுக்கிக்கோங்க, ஒரு ஸ்பூன் வத்தல் பொடி, ஒரு சிட்டிகை மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு, கடுகு, உளுந்தப்பருப்பு, இஞ்சி பூண்டு விழுது, ஒரு பச்சை மிளகாய், கறிவேப்பிலை, தேங்காய் எண்ணெய். கனவா மீனை நல்லா க்ளீன் பண்ணி இந்த மாதிரி ரவுண்டாக நறுக்கி வச்சுக்கோங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தேங்காய் துருவல் தேவையான அளவு எடுத்துக்கோங்க. ஒரு கடாயில் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. கடுகு உளுந்த பருப்பை நல்லா தாளிச்சுக்கோங்க. அதுக்கு கூட நறுக்கி வச்ச வெங்காயத்தை ஆட் பண்ணி நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. தேவையான அளவு கறிவேப்பிலையை ஆட் பண்ணிக்கோங்க. நறுக்கி வச்ச கனவா மீனை சேர்த்துக்கோங்க. நல்லா வதக்கி விட்ட பிறகு மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. மீன் வேகிறதுக்கு தேவையான தண்ணியை சேர்த்துக்கோங்க. நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. கறிவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. மூடி வச்சு ஒரு கால் மணி நேரம் நல்லா வேகட்டும். தேவையான மசாலா தேங்காய் பூ, ஒரு ஸ்பூன் வத்தல் பொடியை நல்லா கொர கொரப்பாக இப்படி அரைச்சி வச்சுக்கோங்க. நல்லா வெந்திருக்கான்னு பார்த்துட்டு வெந்த பிறகு அரைச்சி வச்ச மசாலாவாக மேலே போட்டு விடுங்க. கறிவேப்பிலையும் போட்டு விடுங்க. நல்லா கால் மணி நேரம் நல்லா வேகட்டும். அதுக்கப்புறம் நல்லா கிளறி விடுங்க. சூப்பரான கனவா மீன் பொரியல் ரெடி ஆயிரும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தேன்னா இதை உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். Thank you for வாட்சிங்.